வணக்கம் நண்பர்களே, பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதுங்க. மணி கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. கொஞ்சம் கூட விந்துன்றதே வெளியேறாது. விரப்புத்தன்மை அப்படியே கட்டப்பாறை போல நிலைச்சு நிற்குங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து வந்து வேற லெவல் ஒரு மூலிகை மருந்துங்க. இன்னைக்கு நம்ம கம்பெனியில் வந்து இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் வந்து இது கிடைக்குங்க. இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு வாட்டி எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாலு தடவை அஞ்சு தடவை வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது. தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. ஸோ அதிகப்படியான சுய இன்பம் பண்ணி சுத்தமாக விரப்பத்தன்மை இல்லை, விரப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் என் மனைவி கூட ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியலைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். காசு வேஸ்ட் ஆனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி கூட ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன். அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால என்னுடைய பிறப்புறுப்பு வந்து இயல்பை விட ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சுருங்கி போச்சு. இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எது எடுத்தாலுமே எனக்கு சுத்தமாக ரிசல்ட்டே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினா போதுமானதுங்க. இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. யார் வேணாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த வயதினர் வேணாலும் இதை பயன்படுத்தலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நல்லா நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறது படு பயன்படுத்துறதுனால நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது. நல்ல ஒரு எழுச்சியும் நல்ல ஒரு விரப்பத்தன்மையும் ஏற்படுத்தி தரும். ஜீரோ பர்சன்ட்ல இருந்தாலும் ஏற்படுத்தி தரும். சிலருக்குலாம் சுய இன்பம் அதிகமாக பண்ணதுனால ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், ரொம்ப சுருங்கி இருக்கும். எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது மெயினாக வயதானவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைன்றது இருக்கவே இருக்காது. ரொம்ப ஸ்பெஷலுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வருது.